இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் ஆக்டர் ஜானி வேக்டர் அவர்கள் திருடர்களால் சுட்டு கொல்லப்பட்டு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சியான ஒரு நியூஸ் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். General Hospital, Hollywood Girl and இது மட்டும் இல்லாமல் ரசிகர்களிடையே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த அனிமல் கிங்டம் போன்ற படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ஜானி வேக்டர். அண்ட் இவருக்கு 37 வயசு தான் ஆகுது. ரொம்பவே சின்ன வயசு. சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருந்தாரு. ரொம்பவே நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில சனிக்கிழமை நைட்டு ஜானி வேக்டர் அவர்கள் அவரோட வீட்டில் இருந்திருக்காரு. அப்போ அவரோட காரை யாரோ தொடர மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. அண்ட் அங்கே எந்திரிச்சு அவர் போய் பார்த்துருக்காரு. அங்கே ஒரு சில திருடர்கள் அவர் காரில் இருக்க கன்வெர்ட்டரை திருட ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஜானி வேக்டர் அவர்கள் உடனடியாக சத்தம் போட்டிருக்காரு. அண்ட் கீழே இறங்கி போய் அவங்கள்ட்ட வாக்குவாதத்திலையும் சண்டையிலையும் ஈடுபட்டிருக்காரு. அப்படி நடந்துட்டு இருக்கும் போது அந்த திருடர்கள் சடனாக அவர்கிட்ட இருந்த கன்னை எடுத்து அவரை சுட்டுட்டாங்க. அந்த இடத்துல பயங்கரமாக கத்தி அவர் விழுந்துட்டாரு. இந்த ஒரு சவுண்ட் கேட்டோன்னே ஜானி வேக்டர் அவர்களோட அம்மா உடனடியாக வந்து அவரை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு இருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிட்டு இருக்கும் போதே ஜானி வேக்டர் அவர்கள் இறந்து போயிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலேயே கார் திருடுறதுக்காக மட்டும்தான் திருடர்கள் வந்திருந்தாங்களா, இல்ல இவரை கொல்றதுக்காக எதுவும் பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான கோணத்துல போலீசார் இப்போ விசாரணை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. வெறும் 37 வயசு தான் ஆகுது. இந்த ஒரு நிலையில பிரபல ஆக்டர் ஜானி வேக்டர் அவர்களோட மறைவு ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. ஆக்டர் ஸ்ரீமன் அவர்கள் ரீசெண்டா அவரோட சோசியல் மீடியா பேஜ்ல விஜய் அவர்களோட பையனை பத்தி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆக்டர் விஜய் அவர்களோட ஏகப்பட்ட படங்கள்ல ஒன்னா நடிச்சிருந்தவர் தான் ஸ்ரீமன். கிட்டத்தட்ட விஜய் அவர்களோட சூப்பர் ஹிட் படம்ஸ்ல எல்லாத்துலயுமே அவர் இருப்பாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் படத்துல அவர் இருந்திருக்காரு. அண்ட் அதை தாண்டி விஜய் அவர்களோட மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமான போக்கிரியில முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாரு. வில்லு அண்ட் இதை தாண்டி மாஸ்டர், வாரிசு அப்படின்னு தொடர்ந்து படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். விஜய் சாரோட ஏகப்பட்ட படங்கள் ஒன்றா பண்ணியிருக்காரு. சமீபத்தில் இப்போ நிறைய நல்ல விதமான ரோல்கள் எடுத்து பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில அவரோட சோசியல் மீடியா பேஜில் சஞ்சயை பற்றி ஒரு போஸ்டர் போட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் எப்படி சினிமாக்கு யங்கான ஏஜில் வந்தாரோ அதே போல் அவரோட பையனும் சினிமாக்கு ரொம்பவே யங்கான ஏஜில் தான் வந்திருக்காரு. விஜய் அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறினார்னு தெரியும், அவரை அவரே மெருக்கேற்றிக்கிட்டாரு. அதே மாதிரி தான் இப்போ சஞ்சயும் அவரை நல்லா டியூன் பண்ணி வந்துட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரத்திலேயே கடவுளோட அருளால மிக சூப்பரான ஒரு ஆட்டத்தை அவர் போடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓம் நமச்சிவாயா அப்படின்னு ஒரு கேப்ஷனும் போட்டிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போகுது. சடனாக அவர் இந்த மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது ஒருவேளை சஞ்சய் படத்தில் இவர் இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு தாட் வருது. சஞ்சய் அவர்களும் இப்போ ரொம்பவே தீவிரமாக டைரக்ஷனில் இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.